அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் சுவாமி இருக்கார் இல்லையா, சுவாமி வந்து பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். துபாய் போயிருந்தாங்க. துபாயிலேருந்து வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ காஸ்டியூம் டிசைனர் வந்து செரின் பாத்திமா அவங்களோட ஃபோ ஃபோட்டோ ஷூட் வந்து பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். இப்போ நம்ம சுவாமி வந்து நின்றுருக்காரு. அவரை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபாரின்லேருந்து வந்து இறங்கின பையன் மாதிரியே இருக்கார். அவ்வளோ அழகாக இருக்கார், சூப்பராக இருக்கார் அப்படிங்கிறதான். நம்ம சுவாமி வந்து எந்த ஒரு வேலையை எடுத்தாலுமே அவ்வளோ சின்சியராக பண்ணுறாருன்றதுக்கு இது ஒன்று. அங்கே பாருங்களேன், அவரோட லுக்கு, அவரோட ட்ரெஸ்ஸு, அவரோட நின்றுருக்கிற இடம் பயங்கரமாக இருக்குங்க. அவங்களோட ஒரு பேஜில் வந்து இன்ஸ்டாவில் ஒரு பேஜில் வந்து ஃபோட்டோஸு நமக்காக ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான். ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பாருங்களேன், அவ்வளோ செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான். நம்ம வந்து அவளோட கண்ணாடியை பாருங்கள், அவளோட அழகை பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. நிஜமாவே சுவாமியை பற்றி பேசணுன்னா நிறைய பேசிகிட்டே போகலாம். அவங்க அழகான ஸ்டோரி போட்டிருக்காங்க, சூப்பராக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல அவ்வளோ நல்லா இருக்குது. நம்மளோட சுவாமி வந்து இது பண்ணியிருக்கிறது. ஆனால் வந்து நம்ம சுவாமி பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபாரின்லேருந்து இறங்குன மாதிரியே தாங்க இருக்குது. நிஜமாவே அவரோட சின்சியரை பார்க்கணும். இதில் வந்து எவ்வளோ ஒரு சின்சியராக இருக்கார் ஒரு வேலையை தொட்டா அப்படிங்கிறதுக்கு. அவர் நின்றுருக்கிறதுலேருந்து அவர் பண்ணாடி கண்ணாடி, அவரை ஆல்ரெடி அவர் வந்து செம்ம கலர் தான், ஆனாலும் அதுக்கு மெருகேற்றி இருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்கார், அவ்வளோ சூப்பராக இருக்கார் அப்படிங்கிறதான் அந்த இதுதான் நான் நோட் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கார். நிஜமாவே சுவாமி பற்றி சொல்லணுன்னா ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. நம்மளோ நம்ம வந்து அவரோட ரசிகராக இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்போ க ம மகாநதிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அவரோட அவரோட ஃபேனாக தானே இருந்தோம். ம் அது மாதிரி வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான். நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணுங்கள் சுவாமி. செம்ம. என்ன நினைக்கிறீங்க மக்களே?